Praise the Lord. கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் இந்த ஸ்தோத்திர நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஓசியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 2, 3 இந்த வசனத்தை நம்ம வாசித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அதிலிருந்து ஆண்டவரானவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கேட்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது இப்படி இருக்கிறது: இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். இந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் அப்படி என்று சொல்லப்படுகிறது இங்கு வேதத்தில். இஸ்ரவேல் புத்திரர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள். அப்போ இங்கு வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள், நல்ல கவனமாக கேளுங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தைகளை கவனமாய் கேட்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தைகளை இன்றைக்கு அவர்கள் கேட்பதற்கு ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள். ஆரம்ப நாட்களிலே நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கிற காலங்களிலே ஆலயத்தில் 1 மணி, அதாவது சரியாக 9:30க்கெல்லாம் ஆராதனை ஆரம்பித்து 1 மணிக்கு மேலே தான் ஆராதனை முடிப்பாங்க ஊழியக்காரர்கள், அன்றைக்கு இருந்த ஊழியக்காரர்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் நன்றாக ஆராதிப்பார்கள். நல்லா 1 மணி நேரத்துக்கு மேலே கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுப்பார்கள். அப்போ அன்னைக்கெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்காக ஜனங்கள் ஆவலாக இருந்தார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுவதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், மீடியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுவதற்கு கர்த்தருடைய தாசர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறார்களா? நல்ல கவனமாக இருங்க. நிறைய பேர் கேட்கிறதை போல நடிக்கிறார்கள். ஆலயங்களிலெல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறதை போல ஆக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகளை அவர்கள் என்ன செய்கிறதில்ல, கேட்கிறது இல்லை. இப்போ இங்கே இஸ்ரவேல் புத்திரரே அப்படின்னு சொல்லப்பட்டது இல்லையா? யார் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கணும் அப்படின்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் ஏன் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும்? யோசித்து பாருங்க. உங்க வீட்டு பிள்ளையே உங்க வார்த்தையை கேட்கலன்னா அடுத்த வீட்டு பிள்ளை எப்படிங்க உங்க வார்த்தையை கேட்கும்? புரியுதா? உங்க வீட்டு பிள்ளையே உங்க வார்த்தையை கேட்கலன்னா அடுத்த வீட்டு பிள்ளை உங்க வார்த்தையை கேட்குமா அப்படின்னு யோசித்து பாருங்க. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய பிள்ளைங்க, இஸ்ரவேல் புத்திரர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், மனம் திரும்பினவர்கள், ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், ஆண்டவருடைய அன்பை ருசித்தவர்கள், ஆண்டவருடைய நன்மைகளை பெற்றவர்கள், ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றவர்கள், அதிசயங்களை பெற்றவர்கள், ஆண்டவரை தரிசித்தவர்கள், ஆண்டவர் மூலமாக வியாதிகள் குணமாக்கப்பட்டவர்கள், இப்படிப்பட்டதான கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணுமா தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வேண்டுமா? அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இப்ப பாருங்க, அடுத்து சொல்றாரு, தேசத்து குடிகளோடு கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. என்ன சொல்றாரு? தேசத்து குடிகளோடு கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. மனுஷனுக்கு மனுஷன் வழக்கு பண்ணினாலே என்ன பிரச்சனை, நிம்மதி கெட்டு போகுதுல்ல? யோசித்து பாருங்க. மனுஷனோடு மனுஷன் வழக்கிட்டாலே, ஒரு கணவன் மனைவிக்குள்ள வழக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சண்டை வந்துச்சுன்னு வைங்களேன், உங்கள் குடும்ப வாழ்க்கை எப்படி சந்தோஷமா இருக்குமா? எப்பா என் மனைவி என்கிட்ட ரொம்ப சண்டை போட்டாயா, இன்னைக்கு தான் நான் நிம்மதியாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? யோசித்து பாருங்க. இங்கே ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் அவர் யாரு அப்படிங்கிறத முதலாவது புரிந்து கொள்ளுங்க. இவர் சாதாரணமான ஒரு தெய்வம் அல்ல. ஆண்டவர் சொல், நான் வானத்தையும் பூமியையும் உருவாக்கினவர் இல்லையா, உங்களை ஒளிப்பிடத்திலே உருவாக்கினவர். இப்ப ஆண்டவர் சொல்றார், தேசத்து ஜனங்கள். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கிற ஜனங்களோடு மனிதனுக்கு வழக்கு இருக்கிறதோ இல்லையோ, தேவனுக்கு வழக்கு இருக்கிறதா? ஏன் ஆண்டவர் தேசத்தில் இருக்கிற ஜனங்களோடு வழக்காடணும் அப்படின்னு நினைக்காத யோசித்து பாருங்க. யோசித்து பாருங்களேன். உங்ககிட்ட வழக்காடுறதுக்கு உங்களுடைய நண்பர்களோ இல்லைன்னா யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட ஏன் வழக்காடுறாங்க அப்படின்னா நீங்க சொல்லுவீங்க, பிரதர் நான் அவங்களுக்கு விருப்பம் இல்லாததை செஞ்சிட்டேன், அவங்களுடைய மனசுக்கு பிடிக்காததை நான் செஞ்சிட்டேன், அதனால அவங்க என்னோட என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, வழக்காடுகிறார்கள். அப்ப கர்த்தருக்கு ஏன் மனிதர்களோடு தேசத்தோடு வழக்கு இருக்கிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். ஒரு மனுஷங்கிட்ட வழக்காடும் போதே நீங்க எவ்வளவு பணம் செலவு பண்ண வேண்டியது இருக்கிறது, நாட்கள் செலவு பண்ண வேண்டியது இருக்கிறது. ஆனால் நீங்கள் வானத்தையும் பூமியும் படைத்த தேவனிடத்திலே வழக்காடும் போது யார் ஜெயிப்பா, யார் வெற்றி பெறுவா? எப்போ உங்க உயிர் போகணும் உங்களுக்கு தெரியாது. கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது இல்லையா? ஸ்தோத்திரம். கேரண்டி உங்களுடைய கேரண்டி லெட்டரோ இல்லைன்னா கேரண்டி கார்டோ எதுவுமே உங்ககிட்ட இல்லை. எத்தனை நாள் வாழ்வோன்னு தெரியும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, வழக்கு இருக்கிறது. யாருக்கிட்ட? கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. இப்ப என்னையா வழக்கு? என்ன வழக்கு? ஆண்டவர்கிட்ட என்ன வழக்கு? பாருங்க, ஆண்டவர் எந்த காரியத்தை சொன்னாலும் பதில் இல்லாம கேள்வி மட்டும் கேட்டுட்டு போறவர் கிடையாது. கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதிலை கொடுக்கிற கர்த்தர். உங்கள் வாழ்க்கையில பல கேள்விகளை நீங்கள் கேட்டு விடை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. கேள்வி கேட்டார்னா அடுத்ததுக்கு என்ன சொல்லுவாரு? பதில் சொல்வார். பாருங்க, அது என்னவென்றால் தேசத்தில என்ன இல்லையா? உண்மை இல்லை. பாருங்க, மெயினான காரியம் தேசத்துல என்ன இல்லை? உண்மை இல்லை. என்ன உண்மை இல்லை பிரதர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். எத்தனையோ காரியங்களை நம்ம சொல்ல முடியும். தகப்பன் பிள்ளைகளிடத்துல உண்மை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள, கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையில உண்மை இல்லை, தலைவர்கள் உண்மையுள்ள தலைவர்களை காண முடியவில்லை. யோசித்து பாருங்க, உண்மையான தலைவர்கள் தேசத்தில் உண்மை இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரதர், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை பொய்யானது அல்ல. வேதம் சொல்லுகிறது, அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. அப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தையை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தை உண்மையுள்ள வார்த்தை, அந்த வார்த்தை உயிருள்ள வார்த்தை, அது மனிதனை உருவாக்குகிற வார்த்தை. Praise the Lord. Hallelujah. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு சில காரியங்களை நாம் அறிய வேண்டும். என்ன சொன்னார் பாருங்க, முதலாவது தேசத்துல என்ன இல்லைங்க? உண்மை இல்லை. உண்மை இல்லைன்னா ஆண்டவர் வழக்காடுவார். சாதாரணமா நம்ம இந்த உலகத்துல நீங்க என்ன எடுத்துட்டு வந்தீங்க? என்ன எடுத்துட்டு வந்தீங்க சொல்லுங்க? எதை கொண்டு போக போறீங்க? பிரதர், நான் கோடி கோடியா வச்சிருக்கேன். என்ன கோடி கோடியா வச்சிருக்கிற? என்ன எடுத்துட்டு போக போற? சோத்திரம் மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்க, என்ன எடுத்துட்டு போக போறோம்?
அண்ணா கயிறை விட அறுத்துட்டு விட்டுறான். எதை எடுத்துட்டு போக போறோம்? ஒன்னும் எடுத்துட்டு போக போறல. ஆனா வேதம் சொல்லுகிற தேசத்தில் இருக்கிற மனிதர்கள் உண்மை இல்லை, தலைவர்கள் உண்மை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள உண்மை இல்லை, பிள்ளைகள் உண்மையா இல்லை. இன்னைக்கு உண்மையாக நேசிக்கிற மனிதர்களை பார்க்க முடிகிறதா? பணத்துக்காகவும் இல்லைன்னா ஒரு ஆளுகைக்காகவும் ஏதோ ஒரு 4 போட்டோ எடுக்கிறதுக்காகவும் நேசிக்கிற மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. ப்ரோ, மனுஷனை ஏமாத்தலாம், ஆனா நான் சொல்றேன், நீங்க ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. மனிதங்கிட்ட உண்மையா இருக்கிற மாதிரி நடிக்கலாம், ஆனா ஆண்டவர்கிட்ட நடிக்க முடியாது. ஹல்லேலூயா. உன்னை ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உங்களையும் என்னையும் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற அந்த தெய்வம், அந்த தெய்வத்தினிடத்தில் நாம் எப்படி நடிக்க முடியும்? யோசித்து பாருங்க. விசுவாசிகள் உண்மையா இருக்கிறார்களா? ஊழியர்கள் அநேகர் கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறீர்களா? கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறாங்களா? ரட்சிக்கப்பட்டுட்டோன்னு சொல்றோம், மனம் திரும்பிட்டோன்னு சொல்றோம், ஆலயத்துக்கு போறோம்னு சொல்றோம். எத்தனை கிறிஸ்தவர்கள் உண்மையா இருக்கிறீர்கள்? எத்தனை பரிசுத்தவான்கள் என்று சொல்லுகிறோமே, எத்தனை பேர் உண்மையா இருக்கிறோம்? அப்ப ஆண்டவர் சொல்றார், தேசத்துல உண்மை இல்லை. தேசம்னா என்னங்க? நீங்க எங்க ஸ்தோத்திரம் மாற்று கிரகத்திலேயா வாழ்றீங்க? தேசத்துல தானே. அப்ப தேசத்தில் இருக்கிற அத்தனை மக்களையும் பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், தேசத்தில் உண்மை இல்லை. இந்த உண்மை இல்லாத தேசத்தில் நீங்கள் உண்மையாக வாழுவதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? உண்மை இல்லாத இந்த தேசத்திலே உண்மையாய் வாழ்வதற்கு உங்களை அர்ப்பணிப்பீர்களா? யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா. ஏன் நம்ம கிட்ட ஆண்டவர் வழக்காடணும்? ஆண்டவர் நம்ம கிட்ட ஏன் வழக்காடுறாரு? உண்மை இல்லாத காரணம். நீங்களே ஒரு பெரிய முதலாளிக்கு கீழே வேலை பார்க்குறீங்க. அந்த முதலாளி எல்லாவற்றையும் உங்களுக்கு தர்றாங்க. ஆனா அந்த முதலாளி கிட்ட நீங்க உண்மை இல்லைன்னா அவங்க உங்களை பார்த்து அப்படி தோள்ல தட்டி கொடுத்து சூப்பரா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்லிடுவாங்களா? யோசித்து பாருங்க. எல்லாத்தையும் கர்த்தர் உங்களுக்காய் கொடுத்திருக்கிறார். வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதபடி.
குடிக்கிற தண்ணியிலிருந்து, சுவாசிக்கிற காற்றிலிருந்து, பார்க்கிற வெளிச்சத்திலிருந்து எல்லாமே அவருடையது. நம்ம போட்டிருக்கிற வஸ்திரம், ஒரு வேளை நினைக்கலாம் இது எப்படி அவருடையது, பேரு கம்பெனி வேற பேர் வச்சிருக்கிறான். ஆமா, மனுஷன் பல பேர் வச்சிருக்கலாம். எல்லாத்தினுடைய மூலப்பொருட்களை மனிதன் உருவாக்க முடியாது. இது அவர் உருவாக்கி மனிதனுக்காக கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்ப அவர் சொல்றார் பாருங்க, வழக்கு இருக்கிறது, அது என்னவென்றால் தேசத்துல உண்மை இல்லை. தேசத்துல உண்மை இல்லை, உண்மையா வாழ்றது இல்லை, உண்மையான காரியங்கள் உலகத்தில் இல்லை, தேசத்தில் இல்லை. ஆமா, தலைவர்கள் தேசத்தை உண்மையா ஆளுகிறார்களா? சுயநலமாய் ஆளுகிறார்கள். சுயநலத்துக்காக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்க. அப்போ சாதாரணமான மனுஷனு உண்மை இல்லைன்னா ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்படுவாங்க, எவ்வளவு வேதனைப்படுவாங்க யோசித்து பாருங்க. அப்ப ஆண்டவருடைய மனம் என்ன செய்யுது? வேதனையா இருக்கிறது. அடுத்து பாருங்க, அது என்னவென்றால் தேசத்தில் உண்மை இல்லை. அடுத்து பாருங்க, இரக்கமும் இல்லை. என்ன இல்லை? இரக்கம் இல்லை. மிருகங்களாவது கொஞ்சம் இறங்குதுங்க, மனுஷனுக்கு மிருகத்தை விட கேவலமாய் வாழ ஆரம்பிச்சது. மிருகத்துக்கு கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிருகம் நம்மளை பார்த்தா பயந்து போகுது. ஆனா இந்த உலகத்தில் இன்னைக்கு பயப்படுறது யார் தெரியுமா? மனிதர்கள் மனிதர்களுக்கு பயப்படுறாங்க. அதான் சொல்றாங்க, இரக்கம் இல்லை. ஈவு இரக்கம் இல்லாத மனிதர்கள் நிறைந்த உலகம் இது. எல்லாரையும் சொல்லல, இரக்கம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, மனிதர்களுக்கு என்ன இல்லை? இரக்கமற்றவர்களாய் இருக்கிறார்கள். இரக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க. இரக்கம் இல்லாமல் கொலை செய்கிறார்கள். இரக்கம் இல்லாமல் விபச்சாரம் செய்கிறார்கள். இரக்கம் இல்லாமல் சிறு குழந்தைகளை கூட கொன்று போடுகிறார்கள். இரக்கமில்லாத காரியங்களை இன்றைக்கு மனிதர்கள் செய்கிறார்களே, இதை பார்த்து கொண்டு ஆண்டவர் சும்மா இருப்பார் என்று நினைக்கிறீர்களா? ஓ, என் ஆண்டவர் சும்மா இருக்க முடியாது. ஏன் தெரியுமா? அன்பு இல்லை மனிதர்களுக்கு. என்ன இல்லைங்க? இரக்கம் இல்லை. மனுஷன் மனுஷனா இல்லை இன்னைக்கு.
நிறைய பேர் மனுஷர்கள் மிருகமாய் மாறிவிட்டார்கள். மிருகத்தை விட கேவலமாய் மாறிவிட்டார்கள். இரக்கமற்றவர்கள். எத்தனையோ பேர் மனிதர்கள் பிஞ்சி குழந்தைகளை கொன்று விடுகிறார்கள். எத்தனையோ மனிதர்கள் தகப்பனை கொன்று விடுகிறான், தாயை கொன்று விடுகிறார்கள், மனைவியை கொன்று விடுகிறார்கள். எங்கே இருக்கிறது இரக்கம்? மனிதனுக்கு இரக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு மனிதர்களோடு வழக்கு இருக்கிறது, தேசத்தில் இருக்கிற குடிகளோடு வழக்கு இருக்கிறது. இந்த ஏன் வழக்குல வந்து நீங்க தலை போட முடியாதுங்கிறார். ஆமா, அவர் வழக்காடும் போது அவர் தான் ஜெயிப்பார். அந்த வழக்குல நீங்க என்ன செய்ய முடியாதுங்க, தலை போடவே முடியாது. அப்போ ஒன்று, ஏன் இஸ்ரவேல் புத்திரரே, ரட்சிக்கப்பட்டவரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளு. கர்த்தருடைய வார்த்தையை என்ன செய்யுங்க, கேளுங்க. கர்த்தருடைய வார்த்தையை கவனமா கேளுங்க. அது மட்டுமல்ல, தேசத்தின் குடிகளே, தேசத்தின் குடிகளோடு கர்த்தருக்கு என்ன இருக்குது, வழக்கு இருக்கிறது. அது என்னவென்றால், தேசத்தில் உண்மை இல்லை, இரக்கமும் இல்லை. அடுத்து பாருங்க, தேவனை பற்றிய அறிவும் இல்லை. அடுத்து என்னங்க, தேவனை பற்றிய அறிவும் இல்லை. உண்மை சொன்னா மதம்ன்றாங்க, உண்மை சொன்னா மதம் பரப்புறாங்கிறீங்க. மதம்னா திமிரு. தேவன்னா யாருங்க, எப்படிப்பட்டவருங்க? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், வானங்கள், வானாதி வானங்கள் கொள்ளாத மகிமை நிறைந்த ஒரு தெய்வம் இருக்கிறார். அந்த தெய்வத்தை யாருக்கு ஒப்பிடுவ? எதுக்கு ஒப்பிடுவ? மனுஷனுக்கா, மிருகங்களுக்கா, நதிகளுக்கா? எங்க நதி துவங்குகிற இடம் எங்கன்னு பாருங்க. Praise the Lord. அப்போ தேவன் என்ன செய்வாங்க? அவனுக்கு இரக்கம் இல்லை, மனுஷனை தேவனை அறிகிற அறிவு இல்லை. புத்தி இருக்குங்க, ஞானம் இருக்குங்க, எல்லாமும் நீங்க தான் திறமசாலின்னு நினைக்கலாங்க. ஆனால் தேவனை பற்றி அறிகிற அறிவு உங்களுக்கு இருக்கிறதா? தேவன் யார் என்பதை உணர்ந்திருக்கிறீங்களா? நம்மளை பற்றியே நமக்கு தெரியாது. அருமை கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு ஏன் ஆண்டவர் நம்மோடு கூட வழக்காடுகிறார்? ஏன் தேசத்து ஜனங்களோடு வழக்காடுகிறார்? ஏன் ஆண்டவருக்கு தேசத்து ஜனங்களோடு வழக்கு என்பதை யோசித்து பாருங்க. அந்த ஓசியா 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் 2வது வசனத்தையும் நம்ம அடுத்து பார்க்கலாம். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். தேவனை அறிகிற அறிவு நம் தேசத்துக்கு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இரக்கம் வந்துருங்க, அன்பு வந்துருங்க, ஒரு ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற அந்த சுபாவங்கள் வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம் தேசம் தேவனை அறிகிற அறிவில் நிரம்புவதற்காக அன்றாடம் ஒவ்வொரு நாளும் மனசார சொல்ல, ஒவ்வொரு நாளும் மன்றாடி ஜெபம் பண்ணுங்க. என் தேசம்பா, நான் வாழுகிற பூமி தேவனை அறிகிற அறிவில் வளரட்டும் ஆண்டவரே, தேவனை அறிகிற அறிவில் வளர உதவி செய்யும். பரிசுத்தவான்களாக இருக்கிற நாங்கள் தேவனை அறிகிற அறிவில் இன்னும் வளரட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை தருவார். தேவனிடத்தில் வழக்காட வேண்டாம். வேதம் சொல்லுகிறது போல, என்ன தேசத்தில் உண்மை இல்லை, நீங்க உண்மையா வாழுங்க. தேசத்தில் இரக்கம் இல்லை, நீங்க இரக்கமா வாழுங்க. தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் தேவனை அறியவில்லை, நீங்கள் தேவனை அறியும்படியாக இன்னும் அவரை சேருங்க, அவரிடத்தில் இன்னும் நெருங்குங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். God bless you. Amen. Praise the Lord.